ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எவிக்ஷன் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு நியூஸ் வந்து வந்திருக்கும். ஸோ சரவணன் விக்ரம் தான் எவிக்ஷன். பட் ஆஃப்டர் எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ட்ராமா வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வேற லெவலில் ஒரு ஹைப் கொடுத்து சரவணன் விக்ரம் அவர்களை வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனாலும் இதற்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மாயா அண்ட் பூர்ணிமா அப்படின்னு சொல்ல முடியாது. சரவணன் விக்ரமுடைய கேம் பிளே அவர் வந்து ஒழுங்காக ஆடாதது மட்டும்தான் காரணம், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அவர் இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஒரு 2 வாரம் மணி கூட வந்து இருந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆனார். அதுக்கடுத்து 4வது வாரத்துலேருந்து மாயா கிட்ட வந்து தஞ்சம் புகுந்தவர். அவருடைய அந்த பேட்டர்ன் அப்படிங்கிறது ஒரு நல்ல என்டர்டெய்னர், நல்லா வந்து மிமிக்ரி பண்ணுவார், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவருக்கு இருந்தாலும் அந்த குரூப்புக்குள்ளே போனதுனால எடுபடி வேலையை பார்க்க ஆரம்பித்தார். ஜஸ்ட் ஒரு எடுபடி தான், செருப்படி கொடுப்பேன் அப்படிங்கிறது, நீ அதை போய் எடுத்துகிட்டு வாங்குறது, இதை போய் நீ எடுத்துகிட்டு வாங்குறது அப்படின்ற மாதிரி. நேற்று அர்ச்சனாவை எப்படி சொன்னால் மாயா இந்த மாதிரி ஓவராக வந்து வேலை வாங்குறா, இங்கே வேலையை எந்த கூட பண்ண தெரியாதா அப்படின்ட்டு. இதே தான் பூர்ணிமா மாயா பண்ணிட்டு இருந்தாங்க. தண்ணி பிடிச்சிட்டு வா, அந்த மேக்கப் கதில் ஒரு குண்டா ஒன்று இருக்கு, கன்சில் எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரி தான் வேலை சொன்னீங்க, கரெக்டாக? பட் அவனுடைய ஒரு உண்மையான ஃப்ரெண்டாக நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா உன் கேம் வந்து வெளியே தெரியல. அதாவது நீ சூப்பராக விளையாடுற அப்படின்ற மாதிரி முன்னாடி சொல்லிட்டு இவன்லாம் என்ன விளையாண்டான், இவன்லாம் இன்னும் இருக்கான் அப்படின்ற மாதிரி பின்னாடி பேசக்கூடிய ஒரு ஆட்கள் தான் வந்து மாயாவும் பூர்ணிமாவும். ஸோ இன்னைக்கு அவர் வெளியேறுவதற்கு ஒரு முக்கியமான காரணமும் அவ்வளவுதான். ஆனால் நான் ஒன்று ஒத்துக்கிறேன், அவர்கள் உள்ளே இருந்ததுக்கும் மாயா அண்ட் பூர்ணிமா தான் காரணம், விக்ரம் உள்ளே இருந்ததற்கும். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அரண் அமைத்து கொடுத்து அவனை நாமினேஷன்ஸ்குள்ளேயே ரொம்ப நாளாக அவன் அனுப்பவே இல்லை. வந்ததே ஒரு 3 வாரம் தான். அதுலேயும் வந்து ஒரு வாரம் வந்து எவிக்ஷன் இல்லைன்ட்டாங்க, ஒரு வாரம் சேவ் பண்ணிட்டாங்க, இன்னொரு வாரம் சேவ் ஆகிட்டான். ஸோ 2 வாரம் தான் சேவ் ஆகிருக்கான் மொத்தமே இந்த ஒரு 13 வாரங்கள். ஸோ அவனுடைய அந்த பங்களிப்பு அதற்கு தாண்டி இவங்க வச்ச அந்த அரண் தான் அவனை வந்து நாமினேட் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கொண்டு வந்தது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவனுக்காக சில விஷயங்களில் அவங்க நின்னது எல்லாமே ஓகே. பட் என்ன அப்படின்னா அதை இவன் யூஸ் பண்ணி அவங்க கேம் ஆண்டாங்களா அந்த மாதிரி இவன் வந்து ஆடி இருக்கணும். இவன் போய் தலையை வந்து ஸ்ட்ரைட்டாக போய் கொடுத்துட்டான். அது ஒன்று தான் இவன்கிட்ட இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணணும்னு நினச்சேன், சரியா? அப்போ இவனுக்கு ஒன்று ஒரு ஆசை இருந்துச்சுங்க, ஆக்சுவலாக டைட்டில் வின் பண்ணணும், ஒவ்வொரு தடவையும் வந்து சோஃபா கிட்ட உட்காந்து நான் தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும். நேற்று கூட கேமரா முன்னாடி நின்றுட்டு மக்கள் எனக்கு வந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து பேசின அந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து மறுக்கவே முடியாது. ஆனால் மக்கள் கொடுத்துட்டாங்க, நீ என்னடா நீ பேசுகிற, ஒழுங்காக ஒரு கேம் ஆட தெரில, நீ வந்து என்ன டைட்டில் வின்னரா அப்படின்ற மாதிரி ஒரு இதை கொடுத்துட்டாங்க.
ஸோ அதனால் அவனுக்கு வந்து ஓட்டு விழலை. ஸோ ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு. இப்போ அவன் தங்கச்சி திருப்பி வந்து சொல்லியும் கூட அவன் கேட்காம பூர்ணிமா கிட்ட பேசிட்டு தான் இருந்தான். ஸோ அதனால தெரியுது அவனுக்கு வந்து இந்த கேம் வந்து புரியலை அப்படிங்கிறது. ஸோ புரியாதவன் எதுக்கு இருக்கணும் அப்படின்றத மாதிரி அவனை கட்டம் கட்டி தூக்கிட்டாங்க. இப்போ தான் ஹைலைட்டு. மாயா பூர்ணிமாவுடைய கான்வர்சேஷனில் நீங்கள் அவன் வெளியே போனால் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்க தெரியுமா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா சொல்லுவாங்க, எனக்கு பாவமாக தான் இருக்குது, அவன் கேம் நல்லா விளாண்டா சரி, இவ்வளோ நேரம் இருந்துட்டான் அப்படின்ற மாதிரி. பட் மாயா சொல்லுவாங்க, அவன்லாம் ஒரு ஆள் விடுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட பூர்ணிமா சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க எபிசோடில். இந்த மாதிரி அவன் அப்படி சொல்லியிருக்க மாட்டான், நம்ம வெளியே போய் பார்க்கலாம் எபிசோட் அப்படிம்பாங்க. இல்லை இல்லை அவன் அப்படி தான் அப்படின்ற மாதிரி மாயா வந்து குற்றம் சாட்டி தான் கொண்டிருப்பார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்படிப்பட்ட அவனை ஒரு புள்ள பூச்சியாக வந்து அடித்து காயப்படுத்தி துன்புறுத்தி வேலை வாங்கி இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இன்றைக்கி வெளியே போகும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மாயா கிட்டேருந்து ஒரு ரியாக்ஷன் எதிர்பார்க்கலாம், கைத்தட்டி பயங்கரமாக வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் பூர்ணிமா கண்டிப்பாக வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா பூர்ணிமா மாயா கம்பேர் பண்ணும்போது பூர்ணிமாவுக்கு கொஞ்சம் மனசாட்சி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஒரு ரியாக்ஷன் நான் பார்க்கணும் அப்படின்றதற்காகத்தான் இன்றைக்கி இருக்கேன். ஸோ அப்படி தான் நானும் வந்து கேள்விப்படுறேன், கண்டிப்பாக மாயா வந்து அப்படி தான் பண்ணியிருப்பாங்கன்ட்டு. ஸோ எவ்வளோ கேவலம் பார்த்தீங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.